Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, நாளை நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாளுங்க. நாளை நாள் என்ன தேதிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். தேதியை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஜூன் மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 20ஆம் நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி ரொம்ப சிறப்பான ஒரு ஏகாதசி திதி என்று சொல்லலாம். ஏன்னா வைகாசி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஸ்பெஷல் ஏகாதசிங்க. பொதுவாக இப்போ வீக்கு எண்டில் வரக்கூடிய இந்த ஏகாதசிங்கிறதுனால அனைத்து கோவில்கள்லையும் பெருமாள் பூஜைக்கு நாளை நாள் கூட்டமாகவே இருக்கும். கண்டிப்பாக கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் நாளை ஒரு நாள் பெருமாளை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசியில் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால நமக்கு நிறைய நன்மைகள் வந்து உண்டாகும். விரதங்களே மிக சிறந்த உயர்ந்த விரதம்னா அது இந்த விரதத்தை வந்து சொல்லப்படும். அப்பேற்பட்ட இந்த விரதத்தை மட்டும் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. அதே போல் இப்போ கோடைக்கால விடுமுறை வேறு. ஸோ பசங்க எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டைமில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றுலா வந்து பிளான் பண்ணுவாங்க. மெயினாக சுற்றுலாங்கிறது ஆன்மீக சுற்றுலாவாக பிளான் பண்ணுவாங்க. அப்படி நிறைய பேர் பிளான் பண்ணுறது என்னென்னா திருப்பதி போகணும் அப்படின்ட்டு தான். திருப்பதி போனாவே திருப்ப வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. திருப்பதி சென்றாவே நமக்கு பயங்கரமான வாழ்க்கையில் திருப்ப வரும்னு ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பழமொழியாக சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த அர்த்தம் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் திருப்பதிக்கு போகும்போது இந்த ஒரு செயலை செய்துட்டு போகணும் என்று சொல்லப்படுது. அதுவும் இப்போ கோடை விடுமுறையில் கடைசி கோடை வாரம் அப்படிங்கிறதுனால இந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் திருப்பதிக்கு போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி பிளான் பண்ணக்கூடிய அத்தனை பேரும் இது ஏகாதசி வாரம் அப்படிங்கிறதுனால இந்த ஏகாதசியில் நீங்கள் திருப்பதிக்கு போகும்போது நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்துட்டு போகணும். அந்த சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய மெயினான விஷயம். நீங்கள் இப்போன்னு மட்டும் கிடையாது, எப்போ திருப்பதிக்கு போகிறதாக இருந்தாலும் திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சில விஷயங்களை நீங்கள் செய்து வைத்துட்டு தான் போகணும். இது ரொம்ப வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அனைவரும். ஸோ என்ன விஷயங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் திருப்பதிக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசிக்கு சென்றாலும் சரி, எப்போ சென்றாலும் சரி, செல்றதுக்கு முன்னாடி மறக்காமல் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதுவும் இது ஒரு சூட்சமமான விஷயங்கள். அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, திருப்பதிக்கு ஏகாதசி திதி இல்லை மற்ற எந்த நாட்களில் செல்லும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்துவிட்டால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிவிடும். நிறைய பேர் திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நாம் திருப்பதிக்கு போனாலும் திருப்பம் வராது. அதற்கு காரணம் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு தவறு தான். அதை நீங்கள் இப்போ வந்து திருத்திக்கிட்டிங்கன்னா கண்கூடாக அந்த திருப்பதிக்கு போனால் திருப்ப வரதை காண முடியும். ஸோ ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை தவறாமல் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். பெருமாளை வேண்டி இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. திருப்பதிக்கு சென்றால் திருப்ப ஏற்பட பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிளான் பண்ணவங்க ஏகாதசி எதுவுமா பிளான் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பிளான் பண்ணதுக்கேற்ப உங்களுக்கு திருப்ப உண்டாகிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தெரிஞ்சு செய்திடுங்க, நல்லதே நடக்கும். வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது போல் நிறைய ஆன்மீக தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டான தாள்களை தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்கள் நான் பார்த்து அந்த கமெண்ட்களில் இருக்கக்கூடிய டவுட்களை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க, இப்போ திருப்பதிக்கு சென்றால் திருப்ப ஏற்பட பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். வீட்டில் இருந்து திருப்பதிக்கு செல்ல கிளம்புகிறீர்கள் அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வைத்துக்குங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்து திருப்பதி செல்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் எதுவும் எழுதியிருக்கக்கூடாது. அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு உங்கள் வீட்டில் இருக்கிறதை எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. கல்லுப்பை வைத்து அந்த பேப்பரை மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. கல்லுப்பை கொஞ்சமாக தாராளமாகவே அந்த பேப்பரில் எடுத்துக்கொள்ளுங்க, தவறு எதுவும் கிடையாது. இதை பொட்டலம் மாதிரி ரெடி பண்ணி இந்த பொட்டலத்தை தயார் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுடைய பேக்கெட்டில் வைத்துக்கொள்ளுங்க. அல்லது நீங்கள் ஹேண்ட்பேக் அந்த மாதிரி பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பேக்கில் வைத்துக்கொள்ளுங்க. ஆனால் திருப்பதிக்கு பெருமாளை தரிசனம் செய்யும் போது இந்த கல்லுப்பு உங்களோடு இருக்க வேண்டும். அதை ஞாபகம் வைத்து பேக்லேயே வைத்து கொள்ளுங்க. நீங்கள் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி பார்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்புவீங்கள்ல, அப்போ இந்த கல்லுப்பை பத்திரமாக உங்களோடு எடுத்து வாருங்க.
அதாவது எப்படி நீங்கள் இங்கேருந்து கிளம்பும் போது கல்லுப்பை எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதே போல் சுவாமி தரிசனம்லாம் செய்துவிட்டு அந்த கல்லுப்பை திரும்ப உங்களுடைய வீட்டுக்கே வந்து கொண்டு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு உங்களுடைய கல்லுப்பு ஜாடி இருக்கிறது அல்லவா, சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த கல்லுப்பை கொட்டி கலந்து விட்டுருங்க. உங்கள் கையோடு திருப்பதிக்கு எடுத்து சென்ற கல்லுப்பை நீங்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் கலந்து விடும்போது உங்களுக்கு பரிகாரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் இப்போ நான் சொல்ல வேண்டிய பரிகாரம். இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை நீங்கள் செய்யணும். இந்த கல்லுப்பு தீர்வதற்கு முன்பாகவே மீண்டும் மீண்டும் அந்த கல்லுப்பு ஜாடியில் வந்து கல்லுப்பை வாங்கி அந்த ஜாடியில் கலந்து கொண்டே இருங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது பெருமாள் உங்கள் வீட்டில் வாசம் செய்துட்டே இருப்பாங்க. பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று வந்த கல்லுப்பு அந்த கல்லுப்போடு நிச்சயம் கலந்து இருக்கத்தான் செய்யும். தினமும் இந்த உப்பை போட்டு சமைத்து சாப்பிட்டாலே உங்கள் கஷ்டம் தீரும். இது கேட்குறதுக்கு ரொம்ப ஒரு விசித்திரமான நம்ப முடியாத பரிகாரமாக இருக்கும். ஆனால் வெறும் ஒரே ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதனால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. திருப்பதி பெருமாள் இருக்கக்கூடிய இடம் சந்திர பகவானுக்கு சொந்தமானது. அந்த சந்திர பகவானுடைய சக்தி நீங்கள் எடுத்து சென்ற கல்லுப்போடு கலந்து இருக்கும். அதை கொண்டு வந்து வீட்டில் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் கஷ்டங்கள் ஆட்டோமேட்டிக்காக தீரும். அதனோட அடிப்படையில் தான் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. நாற்றம் உண்டாகும்னு சொல்கிறேன், அதாவது மாற்றம் உண்டாகும் என்று சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த முறை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே ஒரு நொடி பொழுதுல விலகி போகும். அந்த அதிசயத்தை உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உப்புல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஏன்னா நடுக்கடலில் தான் மகாலட்சுமி பிறந்திருக்காங்க. அந்த நடுக்கடல்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய உப்புல தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமியை நெஞ்சில் கூடி இருக்கக்கூடியவர் பெருமாள். அதனால தான் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, திருப்ப வரும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் திருப்பதிக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் எடுத்துகிட்டு போகும்போது கோவிலுக்குள்ளே போகும்போது செக்கிங் நடக்கும். அப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது, குப்பையில் போட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க இருப்பீங்க. அப்படி குப்பையில் போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து அந்த உப்பை வந்து நீங்கள் எங்கே வந்து உங்களுடைய பெட்டியை பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துலையே வந்து அந்த உப்பை வந்து வைத்துட்டு வாங்க. ஸோ சுவாமி தரிசனம்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி லட்டு வாங்க போகும்போது கண்டிப்பாக திருப்பதியோடைய சன்னிதானத்தை தாண்டி தான் லட்டு வாங்க போவீங்க.
அப்போ திருப்பதியுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல உப்பை வைத்து வந்து வேண்டிக்குங்க. உன்னுடைய சன்னிதானத்துக்கு இந்த உப்பு வந்துருச்சு, இந்த உப்பை நான் வந்து உன் சன்னிதானத்தில் வைத்துட்டேன், உன் பாதத்தில் இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் வேண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே உப்பு கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்த புண்ணியம் வந்து சேரும். ஏன்னா திருப்பதிக்கு போயிட்டாவே அந்த இடத்துல சந்திர இதோடைய ஆதிக்கம் இருக்குது. அதை நாம் அப்படியே எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு அது நல்ல ரிசல்ட்டாக தான் இருக்கும். அதனால் உப்பை இந்த மாதிரி வந்து இது பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஒரு மெயினான விஷயத்தை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தால் இது தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் போனாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.